பிரித்தானியாவின் லண்டனில் இலங்கை இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக பிரித்தானிய ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. அரசாங்கத்தால் நிதியளிக்கப்பட்ட புகலிட விடுதியில் தங்க வைக்கப்பட்டிருந்த இலங்கையின் குடியேறி ஒருவர் மேற்கு லண்டனில் பதினைந்து வயது சிறுமியை கடத்தி துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. எனினும் அந்த குற்றச்சாட்டை குறித்த இலங்கையர் முற்றாக மறுத்துள்ளார். இருபது வயதான யாஷின் ஹிமாசார என்ற அவர் ஐல்வர்த் கிரவுண்ட் நீதிமன்றத்தில் காணொலி இணைப்பு மூலம் முன்னிலையானார். இதன்போது சிங்கள மொழிபெயர்ப்பாளரின் உதவியுடன் சாட்சியமளித்த ஹிமாசார கடத்தல், துஷ்பிரயோகம், சிறுவர் துஷ்பிரயோக செயற்பாடு உள்ளிட்ட ஏழு குற்றச்சாட்டுகளில் தாம் குற்றமற்றவர் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவம் நவம்பர் மாதம் முதலாம் திகதி மேற்கு லண்டனில் உள்ள ஃபெல்தோமில் நடந்ததாக குற்றம் சாட்டப்பட்டது. ஹிமாசார புகலிடம் கோருபவர்களை தங்க வைக்க அரசாங்கத்தால் பயன்படுத்தப்படும் மூன்று நட்சத்திர வசதியான செயின்ட் கில்ஸ் விருந்தகத்தில் வசித்து வரும் நிலையிலேயே இந்த குற்றச்சாட்டுக்கு உள்ளாகியுள்ளார். இந்நிலையில் ஹிமாசாரவை காவலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. அத்துடன் மேலதிக விசாரணையை இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தேழாம் திகதிக்கு நீதிபதி ஒத்திவைத்துள்ளார்.